ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் நடைபெற உள்ளது. கிராம பொதுமக்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஆகிய அனைவரும் கலந்து கொண்டு கீழ்க்கண்ட பொருட்கள் குறித்து விவாதம் செய்து கூட்டம் நல்ல முறையில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள். பொருள் ஒன்று, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். கிராம ஊராட்சிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியில் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் முப்பது ரெண்டாயிரத்தி ஒன்றியம் மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைப்பது உத்தேச உத்தேச ஆணையின் எதிர்த்து ஆட்சேபனை தெரிவித்தல் சார்பு. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் விவசாய கூலி வேலை செய்யும் மக்கள் அதிகம் உள்ளார்கள். தற்போது கிராம ஊராட்சி விதிக்கப்படும் வரிகளை கூட செலுத்த இயலாத நிலையில் உள்ளது. ஆரணி பேரூராட்சியுடன் இணைத்தால் வரிகள் பன்மடங்கு உயர்த்தப்படும். வரி வரிகளை செலுத்த இயலாத நிலை ஏற்படும். இவ்வூராட்சியில் எட்நூத்தி எழுபத்தி மூணு வாக்காளர்கள் மற்றும் முன்னூத்தி எண்பத்தி எட்டு குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். தினசரி கூலை கூலி வேலை சென்று வரும் மக்களுக்கு எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் மூலம் கிடைக்கும் நூறு நாள் வேலை பறிபோகும். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் கீழ் தொண்ணூறு சதவீத மக்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும். தற்போது பசுமையாக உள்ள எங்கள் ஊராட்சியில் கேடு தீங்கு விளைவிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் மற்றும் அங்காடி அங்காடிகள் அமைக்கப்பட்டு சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கும். இதுவரை அரசின் திட்டங்களை பணிகளை அரசின் திட்டங்களை பணிகளை செயல்படுத்துகிற மாதிரி ஊராட்சியாக மல்லியங்குப்பம் ஊராட்சி தேர்வு செய்யப்பட்டு மாவட்டத்திற்கு பாராட்டுகளையும் பெருமைகளையும் சேர்த்துள்ளது. எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் கீழ் பல நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டு மழைநீர் வீணாகாமல் தடுக்கப்பட்டுள்ளது. தோட்டக்கலைத்துறை மூலம் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் காய்கறி கொள்முதல் பண்ணை Thiruvallur மாவட்டத்திலேயே முதல் முறையாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆவின் பால் பண்ணை அமைத்து ஒரு நாளைக்கு ஐநூறு முதல் அறுநூறு லிட்டர் ஆவின் பால் பண்ணைக்கு அனு அனுப்பப்படுகிறது.